ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடுங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடையாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலைத்து கிடாரிங்க, ஆறு பல் கிடாரி, ஆறு பல் கிடாரிங்க. காளை கன்றுங்க. கன்று ஈண்டி இப்போ தான் ரெண்டு மணி நேரங்கள் ஆகுதுங்க. அந்த வண்டியிலேருந்து வந்து வந்தோடனே கன்று ஈனிடுச்சுங்க. காளை கன்றுங்க. மாடு கன்று சுழி கிடேரி க மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரிக்கு வந்து ஆறு பல்லுங்க. ரெண்டு பக்கம் சின்ன பல் நிற்கிது. நல்ல கிடேரி, ஜாதி கிடேரி, நல்ல வம்சமான கிடேரி. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான கிடாரி. நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி இருக்காது. அந்தளவுக்கு நல்லா மடிக்கட்டு. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்ல ஜாதி பொறுப்புங்க. தெளிவான கிடையாது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடையாது ஒரு காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, ஒரு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடாரிங்க. நல்லா டார்க்கு செவலையில் போ போடிங்க. ஏழு புறவிலேயே போடி மாடு, போடி கிடாரிங்க. தெளிவான கிடாரி, தெளிவான கிடாரிங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல், நாலு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் நாலு பல் பால் பல் இருக்குது. நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா மின் மடிப்பான படந்த மடிச்சட்டு. நல்லா நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு வரிசை இருக்குமோ அந்த மாதிரி நல்லா காம்பு பெருவனையாக இருக்குது. நல்லா தெளிவான காம்பு வரிசையும். கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது ஒரு பத்து ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு ஜாதி பொறுப்பில் நல்லா வம்சமான நல்லா மடிச்சட்டில் தெளிவாக இருக்குது. இந்த கிடையாது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டரு குறையாதுங்க. ஆறு ஆறு தலையத்துலேயே ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டரு குறையாது. பன்னெண்டு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். அது வரைக்கும் கீழே கறக்காதுங்க. எப்போவுமே சிந்து மாட்டை பொறுத்தவரை நீங்கள் எந்த அளவுக்கு சப்பில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கறவை திறன் வருங்க. ரெண்டுமே போடி மாடு, ரெண்டுமே தெளிவான கிடையாது. ரெண்டுமே பல்லு பாய்க்கல நல்லா தரமாக இருக்குது. பண்ணைக்கு எடுத்து போட்டால் ரெண்டு ஜோடியாக எடுத்து போட்டிங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ரெண்டு ஒரு நாளில் கண்ணி நீரும் ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.